அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடமணப்பாக்கம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு மூங்கிலாயி அம்மன் என்ற திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் சிறிய கோவிலாக இருந்தாலும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்குது. நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய குலதெய்வ கோவிலாக இருக்குது. இந்த மூங்கிலாயி அம்மன் கோவில் ஏரிக்கரை ஓரத்தில் வயல்வெளி சூழ்ந்த பகுதியில் இந்த கோவில் அமைந்திருக்கு. பக்கத்திலேயே கெங்கியம்மன் என்ற சாமியும் கோவிலும் இருக்குது. மூங்கிலாயி அம்மன் பேர் அரிதான பெயராக இருந்தாலும் இந்த கோவில் உள்ள கருவறையில் சப்தகன்னி மாதாக்கள் ஏழு பேர் அமர்ந்திருக்க மூங்கிலாயி அம்மன் என்ற பெயரில் சாமி வழிபாடு செய்யப்படுது. இங்கு மூங்கிலாய அம்மன் கேட்ட வரம் அருளும் தெய்வமாக காட்சி தராங்க. இந்த வடமணப்பாக்கம் என்ற கிராமத்தில் தான்தோன்றியம்மன் என்ற பிரசித்தி பெற்ற கோவிலும் இருக்குது. வெம்பாக்கம் அடுத்து வடமணப்பாக்கம் என்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய லொக்கேஷன் மேப் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கோவிலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.